கோவிலுக்கு செல்லும் முன் இந்த விஷயத்தை சற்று கவனத்தில் கொள்ளுங்கள். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கோவிலுக்கு செல்லும் முன் கவனிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த கோவிலுக்கு செல்ல முடிவெடுத்தாலும் சரி, அது உங்கள் குலதெய்வ கோவிலாகட்டும் அல்லது உங்கள் இஷ்ட தெய்வ கோவிலாகட்டும், நீங்கள் விரும்பும் கோயிலுக்கு செல்வதற்கு முன் முதலில் உங்கள் வீட்டில் விளக்கேற்றி தூப தீபம் காட்டிய பிறகு நித்திய பூஜையை முடித்த பிறகே நீங்கள் செல்ல விரும்பும் கோவிலுக்கு செல்ல வேண்டும். திருமணத்திற்கு பிறகு முடிந்தவரை தம்பதிகளாக கோவிலுக்கு செல்லுங்கள், அது சிறப்பு. வேலையின் காரணத்தால் சமயங்களில் கணவன் இன்றி மனைவியும் மனைவியின்றி கணவனும் கோவிலுக்கு சென்று வருவர். ஆயினும் விடுமுறை என்று வரும்பொழுது கணவன் மனைவி என தம்பதிகளாக நீங்கள் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கிடுங்கள். பொதுவாகவே கோயிலுக்கு செல்லும் பொழுது நாம் எப்பொழுதுமே வெறும் கையோடு செல்லக்கூடாது. நம் சக்திக்கு ஏற்ப பூக்கள் அல்லது பழங்கள் அல்லது மாலைகளை நீங்கள் வாங்கி செல்ல வேண்டும். அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம் எது என்று பார்த்தால், நாம் குளிக்காமல் வீட்டில் எந்த ஒரு பூஜையிலும் ஈடுபடக்கூடாது. அதேபோல் குளிக்காமலும் நாம் கோவிலுக்கு செல்லக்கூடாது. ஆயினும் நோய்வாய்ப்பட்டவர்கள் இதற்கு விதிவிலக்கு. கோவிலுக்கு செல்ல விரும்பும் ஆண்கள் முடி வெட்டிய பிறகு அல்லது முகசவரம் செய்த பிறகும் குளிக்காமல் வீட்டு பூஜைகளிலும் சரி, கோவிலுக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக குளித்திருக்க வேண்டியது அவசியம். அதிலும் மது அருந்தும் பழக்கமுடைய ஆண்கள் மது அருந்திவிட்டு கோவிலுக்கு செல்வதை தவிர்த்துவிட்டால் அது எல்லோருக்குமே நல்லது. பெண்கள், அதிலும் குறிப்பாக இளைய தலைமுறையினர் கோவிலுக்கு செல்லும் பொழுது தலைவிரி கோலமாக செல்வதை தவிர்த்து விடுங்கள். இதன் மூலம் கோவில் தரையில் உங்கள் தலைமுடி கிடப்பதை நீங்கள் தவிர்த்துவிட முடியும். அதிலும் நாகரிகம் என்று சொல்லிக்கொண்டு அரையும் குறையுமாக உடுத்தி கொண்டு கோவிலுக்கு செல்வதை பெண்கள் முற்றிலும் தவிர்த்து விடுவது நல்லது. ஆண்களாகட்டும் அல்லது பெண்களாகட்டும் கோவிலுக்கு செல்லும் பொழுது நமது பாரம்பரிய உடையுடன் செல்லும் பொழுது அங்கு நமக்கு கிடைக்கும் மரியாதையே தனிதான். அடுத்ததாக ஈர துணியுடன் கோவிலுக்கு செல்வதையும் தவிர்த்துவிட வேண்டும். இது ஆண் பெண் என இரு பாலருக்குமே பொருந்தும். அடுத்து நாம் பார்க்கவிருப்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆமாங்க, துக்க நிகழ்வுகளில் கலந்து கொண்ட பிறகு குளிக்காமல் கோவிலுக்கும் சரி அல்லது நண்பர்கள் மற்றும் நமது உறவினர்கள் வீட்டிற்கும் நாம் போகக்கூடாது.
அப்படி துக்க வீட்டிற்கு சென்றீர்கள் என்றால் வீட்டிற்கு வந்ததும் முதலில் குளித்துவிட்டு பிறகுதான் நீங்கள் உங்கள் மற்ற மற்ற வேலைகளில் ஈடுபட வேண்டும். இறுதியாக நீங்கள் கோவிலுக்கு செல்ல விரும்புகிறீர்கள் என்றால் முடிந்தவரை அன்றைய தினம் மாமிச உணவுகளை தவிர்த்து விடுங்கள். கோவில் என்பது ஒரு புனிதமான இடமாகும். ஆக அங்கு செல்வதற்கு முன் நமது உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டியது நமது கடமையாகும். இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்குமாயின் எங்களுக்கும் மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பேசுவதற்கு முன் யோசியுங்கள். கை தவறினால் பொருள் உடையும் என யோசிப்பவர்கள் வாய் தவறினால் மனம் உடையும் என்பதை யோசிப்பதே இல்லை. நன்றி, வணக்கம்.